அம்மா போட்ட உடம்போட கடல்ல மிதந்து வந்த ஒரு பொண்ணோட கதை தான் இது. கன்னியாகுமரி கடற்கரையில மீன் பிடிச்சிருந்த சில மீனவர்களோட வலையில ஒரு மிகப்பெரிய ஒரு உருவம் சிக்கியிருக்கு. அந்த உருவத்தை அவங்க கடலுக்கு எடுத்து வந்து பார்க்கும்போது அது ஒரு பெண் உடலா இருந்திருக்கு. அந்த பெண்ணோட உடல் முழுக்க வெறும் அம்மையா போட்டிருந்திருக்கு. அந்த பொண்ணு இறந்துட்டாங்கன்னு நினைச்சு தான் கரைக்கு எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா கரைக்கு எடுத்து வந்த பிறகு அந்த பொண்ணு வேகமா மூச்சு விட ஆரம்பிச்சிருக்கா. அந்த பொண்ணு அப்ப திடீர்னு எழுந்து, என்னை யாரும் தொடாதீங்க, நான் ஒரு சாபம் பெற்ற பெண், என்னை யாரும் தொட்டுறாதீங்க அப்படின்னு கத்திருக்கா. அவ கத்துற உடனே எல்லா மீனவர்களும் பயந்துகிட்டு ஓரமா போயிட்டாங்க. அப்ப அந்த கடலே கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அந்த பொண்ணு மெதுவா எந்திரிச்சு ஒரு கல்லு மேல உட்காந்தா அவளோட உடம்பு முழுக்க அந்த அம்மைகள்ல இருக்க புண்கள் எல்லாமே பிரகாசமா ஒளி வீச ஆரம்பிச்சிருக்கு. நான் சாபம் பெற்றதுனால தான் இந்த கடல்ல விழுந்து சாகல நினைச்சேன், ஆனா என்னை எப்படியோ கடவுள் காப்பாத்திட்டாரு அப்படின்னு அங்க இருக்கவங்கிட்ட சொல்லியிருக்கா. அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கும்போது மிகப்பெரிய கடல் அலைகள் வந்து அந்த பொண்ணையும் அந்த மீனவர்களும் தாக்கிருச்சு. அவங்களாம் பயந்துகிட்டு ஊருக்குள்ள போய் மக்களை கூட்டிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த பொண்ணே இல்லை. அந்த பொண்ணு உட்காந்து இந்த இடத்துல சிவப்பு சங்கு, மஞ்சள், குங்குமம்னு சொல்லிட்டு இது எல்லாமே அந்த இடத்துல இருந்துருச்சு. அந்த மக்கள் அதை அம்மன் வந்த இடமா நினைச்சு அந்த இடத்துல அம்மனுக்கு ஒரு கோயிலை கட்டி வணங்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சிவப்பு சங்கு இருக்கிறதா ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க.